அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது tipsotips YouTube channel. நமது சேனல் காணொலியில் அனைத்து வகையான மூலிகைகளின் பயன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஒரு அற்புதமான மூலிகையின் நன்மையைத்தான். அதுக்கு முன்னாடியே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. வாங்க இன்னைக்கு காணொலிக்குள்ள போகலாம். வீட்டில் ஒரு kundrumani கூட இல்லை என்ற வார்த்தை நீங்கள் கேள்விப்பட்டதுண்டு. ஆனால் அந்த குன்றுமணியை என்றாவது ஆராய்ந்ததுண்டா? வாருங்கள், அதை தெரிந்து கொள்வோம். குன்றுச்செடி அல்லது kundrumani என்பது ஆப்டஸ் பிக்டோடியஸ் என்னும் அறிவியல் பெயருடைய ஒரு கொடிவகை தாவரம். இந்த குன்றுமணியின் நிறம் அடர் சிவப்பு நிறத்தில் அதன் ஓரத்தில் ஒரு மருவை போன்ற கரும்புள்ளியுடன் தோற்றமளிக்கும். kundrumani என்னும் சொல் நாளடைவில் மருவி kundrumani என வழக்கத்திற்கு வந்தது. இதனுடைய வேறு பெயர்கள் kundrumani, குன்றி, kundrumani, மனோசீலை, kundruvithu என இதற்கு பல பெயர்கள் உண்டு. இது நண்டின் கண்களை போன்ற தோற்றத்தை ஒத்திருப்பதால் இதனை நண்டு கண் என்றும் அழைப்பர். சில பகுதிகளில் இதன் மணிகளை அணிகலன்களாக கோர்த்து பயன்படுத்துகின்றனர். அக்காலகட்டத்தில் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் தங்கத்தின் நிறையை அளப்பதற்கு இந்த குண்டுமணியையே பயன்படுத்தினர். சீனாவில் இதனை காதலின் சின்னமாக கருதுகின்றனர். இதனுடைய வகைகள் பச்சை kundrumani, வெண்மை kundrumani, கருமை kundrumani, நீல kundrumani, மஞ்சள் kundrumani, செம்மை kundrumani ஆகிய நிறங்களை உடையவை. இந்த குன்றுமணியை மணிசிகை, பவளக்குன்று என்று அக்காலகட்டத்தில் அழைத்தனர். 80-90 காலகட்டத்தில் பல்லாங்குழி, தாயம் போன்ற விளையாட்டுகளில் நாம் இந்த குன்றுமணியை பயன்படுத்தி விளையாடியதுண்டு. தங்கம், வெள்ளி போன்ற விலை மதிப்புமிக்க உலோகங்களின் அளவினை அக்காலகட்டத்தில் இந்த குன்றுமணியை கொண்டே அளவிட்டனர். இரு குன்றுமணிகள் இன்றைய வழக்கத்தில் உள்ள 1 கிராம் தங்கத்திற்கு நிகர். குழந்தைகள் வீட்டில் தயாரிக்கும் களிமண் விளையாட்டு பொம்மைகளுக்கு இதன் விதைகளை கண்களாக பயன்படுத்துவர். விநாயகர் சதுர்த்தி போன்ற விழாக்களில் தயாரிக்கப்படும் களிமண் விநாயகருக்கு இதன் விதைகளை கண்களாக பயன்படுத்துவர். அக்காலகட்டத்தில் இவ்விதை தாவரம் அதிகமாக காணப்பட்டது. ஆனால் இப்பொழுது இதனை காண்பதே அரிதாகிவிட்டது. இவற்றில் பெருமளவு மருத்துவ பயனுக்காக பயன்படுகிறது. ஆனை kundrumani இம்மரத்தின் பட்டைகள், இலைகள், விதை ஆகியன மருத்துவ தேவைக்காக அதிகமாக பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆனை kundrumani தாவரம் அதிக உயரத்துடன் காணப்படும். இத்தாவரத்தின் இலைகள் சிறியதாகவும் இதன் பழங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இப்பழத்தில் இருக்கும் விதைகள் செந்நிறத்தில் இருக்கும். பொதுவாக சாலை ஓரங்கள், வீடுகளில் இதனை அழகுக்காக வளர்த்தாலும் இது ஒரு மருத்துவ குணம் கொண்ட தாவரம் என்பதால் சித்தா, ஆயுர்வேதா போன்ற துறைகளுக்கு இத்தாவரத்தின் பாகங்கள் மருந்தாக பயன்படுகின்றன. நமது சித்தர்கள் பயன்படுத்திய அஷ்டகர்ம மூலிகைகளில் இதுவும் ஒன்று.
சரி வாருங்கள், இதன் மருத்துவ பயனை பார்க்கலாம். உடலில் ஏற்படும் வீக்கங்களுக்கு இதன் இலையினை அரைத்து அதன் சாற்றினை எண்ணெயுடன் கலந்து தேய்த்தால் வீக்கம் குறையும். பித்தம், நமைச்சல், வெண்குஷ்டம் போன்ற தோல் வியாதிகளுக்கு இது மருந்தாக பயன்படுகிறது. இருமல், சளி, குடல்வலி ஆகியவற்றிற்கு இதன் இலையுடைய கஷாயம் மருந்தாக பயன்படுகிறது. குன்றுமணியுடன் வெந்தயம் சேர்த்து அதனை பொடி செய்து நல்லெண்ணெயில் கலந்து ஊற வைத்து தினசரி தலையில் தேய்த்து வந்தால் முடி உதிர்தல் பிரச்சனை குறைந்து முடி நன்கு வளரும். ஒரு சித்தர் பாடல் இதனை அழகாக விவரிக்கிறது. கையாந்தாரை சாறு 4 பழம் எடுத்து 2 பழம் kundrumani பருப்பு கலந்து 1 பழம் எள்ளெண்ணெய் சேர்த்து காய்ச்சி தீர வடிகட்டி தினம் பூசப்பா கிழவனுக்கு குமரன் போல் சடைகாணும் என்று விவரிக்கின்றது. அது மட்டுமின்றி இதனை அதிர்ஷ்டத்தின் அம்சமாகவும் கருதுகின்றனர். ஏனென்றால் வீட்டில் வறுமை நீங்க இதன் விதையை வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபட செல்வம் பெருகும் என்பது பெரியோர் வாக்கு. அது மட்டுமின்றி பில்லி, சூனியம், ஏவல் போன்ற பிரச்சனைகளினால் ஏற்படும் எதிர்மறை எண்ணங்களை போக்கி நேர்மறை எண்ணங்களை இது விளைவிக்கும். இதனை கையிலோ கழுத்திலோ அணிகலன்களாகவும் பயன்படுத்தி வந்தால் கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றிலிருந்து விடுபடலாம். ஆனால் இதனை அணியும் போது மிக சுத்தமாக இருக்க வேண்டும். அசைவ உணவுகள் மற்றும் போதைப் பொருட்களை தவிர்ப்பது உத்தமம். அப்படி ஏதேனும் இருந்தால் இதனை பூஜை அறையில் வைத்துவிடவும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போன்ற நல்ல காணொலிகளை மற்றவர்களுக்கு பகிருங்கள். அது மட்டுமின்றி நமது tipsotips யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.